அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநாய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்களுக்கும் அனைவருக்கும் அடியனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பாவில் வள்ளற்பெருமான் அருளிய உபதேச குறிப்புகள் என்ற பகுதியை சிந்தித்து கொண்டுள்ளோம். இன்று தொடர்ந்து சிந்திப்போம். சிவசிந்தனை என்ற தலைப்பில் வள்ளற்பெருமான் சொல்லியுள்ளார்கள். ஓம் சிவாய நம என்று சதா சிந்தித்து கொண்டிருத்தல் வேண்டும். இவ்வுலகம் அருட்சக்தி, பொருட்சக்தி, கிரியாசக்தி, யோகசக்தி, ஞானசக்தி மயமாக இருப்பதாக பார்த்து கொண்டு இருத்தல் வேண்டும். யோகம் செய்ய வேண்டுவது இல்லை. யோகத்தில் அழுந்திவிட்டால் மீளுவது கஷ்டம். சதா சிவகலப்பாய் கிடந்தாலும் மீளுதல் அருமை, மூடமுண்டாகும், இது உண்மை என்று வள்ளற்பெருமான் கூறியுள்ளார்கள். ஓம் என்னும் எழுத்து பிரணவம் என்று சொல்லப்படும். படைத்து அழித்து அழிக்க வல்ல தலைவன் என்பதே அந்த ஓங்காரத்தின் பொருள். ஓம் என்பதின் பொருள் படைத்து அழித்து, அழித்துனா கொடுத்து, அப்புறம் மறுபடியும் அழிக்க வல்ல, அழிக்கிறது, அழிக்க வல்ல தலைவன் என்பதே அந்த ஓங்காரத்தின் பொருள் என்று வள்ளற்பெருமான் கூறியுள்ளார்கள். இதில் ஒருவர் பதிவித்துள்ளார், நாம் வள்ளற்பெருமான் சொன்னால் நம்முடைய வினைகள் அவர் போய் பற்றிக்க, அவருடைய வினைகள் நம்மை பற்றிக்கும், அதனால் அவர் கீழ்நிலை அடைஞ்சுவார் இறைநிலையிலிருந்து அப்படின்ட்டு ஒருத்தர் ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. குரு எப்படியோ அந்த நிலை தான் நாம் எந்த குருவை அடையிறோமோ அந்த குரு நிலையை தான் அடையணும். அது உண்மைதான். வள்ளற்பெருமான் குரு நிலை, குரு நிலை இறைவனே குருவாக வந்து அவருக்கு இருந்ததுன்னா அவர் மரணமில்லா பெருவாழ்வு என்ற உயர்ந்த வாழ்வை, அருள்வழி வாழ்வை அடைந்தார்கள். அதேபோல் நாம் அப்போ அவரை வள்ளற்பெருமான், நமக்கு வள்ளற்பெருமான் தான் குருவாக இருக்கணும். அப்போ வள்ளற்பெருமான் சொன்னால் வள்ளற்பெருமான் எப்படி மேல்நிலையில் இருக்கிறவர் கீழ்நிலைக்கு வருவார்? அந்த ஏற்றிய படிகளை எல்லாம் இறைவன் இறங்குறக்கெல்லாம் எடுத்து விட்டான்னு சொல்கிறார்கள். அப்போது அவருக்கு இறங்கும் தன்மையெல்லாம் கிடையாது இறைவனுக்கு. அது அவர் சொல்லது, அவருடைய கருத்து அப்படி. அதனால் நம்ம எந்த குருவை பிடிக்கிறோமோ அந்த நிலையை அடைவோம். அல்ல வள்ளற்பெருமான் நாம் அதை தொடர்ந்து சிந்தித்து அவருடைய வழிகளை கடைபிடித்தால் வள்ளற்பெருமான் அடைந்த அந்த மரணமில்லா பெருவாழ்வு என்னும் உயரிய வாழ்வை அடைய முடியும் என்பது பெருமானே சத்தியமிட்டு சொல்கிறார்கள். அதனால் நாம் அதை பற்றி அச்சப்பட வேண்டியது இல்லை.
பிரணவம் என்றால் என்ன என்று விளக்குகிறார்கள். பிரணவத்தின் 5 பாகம் என்னவெனில், அகரம், அதாவது பிரணவம் ஆ உ ஓ இம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அகரம், உகரம், மகரம், விந்து, நாதம். விந்துனா ஒளி, நாதம்னா சப்தம். பஞ்சமி என்னும் வாக்கு, பஞ்சமின்னா 5, பஞ்சமி என்னும் வாக்கு பிரணவத்தின் கண் இருந்து தோன்றியது, பிரணவத்திலிருந்து தோன்றியதுன்னு சொல்கிறார்கள். அதற்கு ஸ்தானம், இடம், மூலாதாரம். அதிலிருந்து தோன்றிய மற்ற நான்கும் சூக்குமை, பைசந்தி, மத்திமை, வைகரி. இவற்றிற்கு இடை சூக்குமைக்கு இடம் நாபி, பைசந்திக்கு இடம் இருதயம், மத்திமைக்கு இடம் கண்டம், வைகரிக்கு இடம் லலாடம் என்று சொல்கிறார்கள். அகரம் மூலாங்க பிரணவமாகிய அகர லட்சணம் ஒருவாறு, அகருடையத்தினுடைய நிலை ஒருவாறு என்று ஊன்றல், அதாவது நாம் எழுதுறதுக்காக எடுத்து ஆரம்பத்தில் நம்ம வைக்கிற அந்த இடம், அதுக்கு ஊன்றல். வாய்மை, சுழித்தல், அது மேலே சுழிச்சு கொண்டுக்கிட்டு வர்றது ஆங்கிற எழுத்துக்கு சுழித்தல் சேஷ்டை. விசிறிம்பித்தல் ரௌத்திரி, விசிறிம்பித்தல்னா விரித்து சொல்லுதல், அது ரௌத்திரி. மடித்து மேலே ஏறுதல், மடித்து மேலே கொண்டு வரோம்ல, அதுக்கு மடித்து மேலே ஏறுதல் காளி. அங்கிருந்து கீழ்வர் கலவிகரணி, மேல் புடை பெயர்த்தல் பலவிகரணி, கீழ்த்தாளல் பல பிரதமணி, கீழ் ஊன்றி நிற்றல் சர்வபூத தமணி, பரிவடிவாதல் மனோன்மணி. அதில் விந்து நாதம் முதலிய நவநிலைகளும் உள்ளது. அகரமாகிய முதல் எழுத்து உற்பத்தி விவரம். விந்து பெரிய வெளிச்சம், சூரிய வெளிச்சம். நாதம் என்பது பெரிய நாதம். பரவிந்து அதில் பாதி, பரவிந்துன்னா பாதி வெளிச்சம், சந்திர வெளிச்சம். பரநாதம் அபரவிந்து அபர வெளிச்சம், நட்சத்திர ஒளி. அபரவிந்து, அதுக்கு அபரவிந்துன்னா வெளிச்சம், அது நட்சத்திர ஒளி. அபரநாதம்ங்கிறது நாதம் சத்தம். திக்ராந்தம் அருகிய வெளிச்சம், ரொம்ப குறைஞ்ச வெளிச்சம் திக்ராந்தம்ங்கிறது. மின்னல் ஒளி, அது மின்னல் மின்னி ஒரு நிமிஷத்தில் மின்னி நின்று போயிடுறது, அதுதான் திக்ராந்தம். அதிக்ராந்தம் என்பது சப்தம், இடி இடிக்கிறதுல சப்தம், அதுக்கு தான் அதிக்ராந்தம் என்று பெயர். வாமசக்தி, சேஷ்ட சக்தி, ரௌத்திரி சக்தி, காளி சக்தி என்று 12 நிலைகளை ஆங்கிற எழுத்தில் இருப்பதை சொல்லியிருக்கிறார்கள். காயத்ரி, காயத்ரி என்பது கா யா இத் இத்ரி. கா என்பது நீர் தத்துவமாகிய ஸ்தூல தேகம்.
பிரம்மஸ்ரூபம். யா என்பது வாயு தத்துவமாகிய சூட்சும தேகம், நம் கண்ணுக்கு தெரியாது இருக்கிறது சூட்சும தேகம். விஷ்ணு ஸ்வரூபம். ஆ என்பது அக்னி தத்துவமாகிய காரண தேகம். ருத்ரஸ்ரூபம். திரி என்பது மூன்று, அதாவது மேற்குறித்த மூன்று தேகங்களின் அந்த உடம்புகளின் ஸ்வரூப ரூப சுபாவ குணங்களை ஐயம் திரிவு மயக்கம் இன்றி கடந்தால் ஜனன மரண சாக்கரம் நீங்கி நித்தியராபம். அதாவது நாம் அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஐயம் திரிவு மயக்கமின்றி தெரிஞ்சுக்கிட்டால் அதை கடந்து வந்தோம்னா அது ஜனன மரணம், அதாவது பிறப்பு இறப்பு என்ற அந்த சாக்கரம், மரணம் என்பது நீங்கி சாவு என்பது நீங்கி நித்தியர்களாக இருப்போம் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். எப்படி எனில், இதெல்லாம் சொன்னது வள்ளல் பெருமான் தான். அப்புறம் அவர் சொல்லி நான் வேற சொன்னாங்கன்னா சொல்ல முடியும். எப்படி எனில், காயத்ரி மந்திரத்திற்கு பாதம் 3, பாதம் ஒன்றிற்கு வருணம் 8, ஆக 3 பாதத்திற்கும் வருணம் 24. பாதம் 3 என்பதன் குறிப்பு ஜீவர்களுக்கு மலம் 3, வருணம் 24 என்பதன் குறிப்பு இரு 2, ஜீவகாருண்யம் சத்து விசாரம் ஆகிய இரண்டையும் 10, 10 என்றால் பற்று, பற்றிக்கொள், பிடிச்சுக்கொள், அப்படி பற்றினால் 4 நாளாகிய ஜீவகாருண்யம், ஈஸ்வர பக்தி, பாச வைராக்கியம், பிரம்மஞானம் ஆகிய இவற்றை அடையலாம். அடைந்து காயத்ரி மந்திரம் திருமூர்த்தி ஸ்வரூபமாதலால் அதற்கு அதீதமான பிரம்ம அனுபவத்தை பெறலாம் என்று சொல்லுகிறார்கள். மேலும் தத்துவ ரேயங்களான 3 தேகங்களுக்கும் தத்துவம் யாதெனில் வருணம் 24 ஆதலால் ஸ்தூல தத்துவம் 24, பாதம் 3, காயத்ரி திரிமூன்று ஸ்வரூபம். இவற்றுள் ஒன்றை கொடுக்க வந்தது 1, 3 3 1 ஆகிய இவற்றை சேர்க்க 7 ஆகிறது. ஆதலால் சூட்சும தத்துவம் 7, கண்ணுக்கு தெரியாத சூட்சும தத்துவம்னா கண்ணுக்கு தெரியாத தத்துவம் 7. இதற்கு சக்தி 3, அனுபவ சக்தி 1, சமத்துவம் 1, ஆக 3. ஆதலால் காரண தேக தத்துவம் 5. மேற்குறித்த 36 தத்துவங்களையும் கடந்தால் அனுபவத்தில் விளங்கும். எப்படியெனில் ஓ தயாத், ஓ என்பது ஆன்ம அறிவின் கண், தா என்றால் சத்துவ குணமயமாய், இத் என்றால் அருள் அனுபவம் பெற்று, யா என்றால் காய பிரம்மமாதலால், காயம்னா உடம்பு, ஆதலால் மேற்குத்த காயத்ரியின் ஸ்வரூபமான பாவத்தை பெறலாம் என்று சொல்கிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்ளும். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.